அதாவது வைத்திய முறைன்றது வந்து மருத்துவம் வைத்திய முறைன்றது வந்து முன்னில் முதலில் தொடங்கியது வந்து தமிழ்நாட்டில் தான், தமிழர்கள் உருவாக்குனது தான். அதை வந்து வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வாதம், பித்தம், கபம் தான் சொன்னாங்களா ஆரம்ப காலத்துல அப்படின்றது எனக்கு சந்தேகம் தான். அந்த சந்தேகம் எதுல இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல இருந்து தான் வருது. திருக்குறள்ல வழி முதலாகிய மூன்று அப்படின்னு சொல்லியிருக்கு. வழி முதலாகிய மூன்று அப்படின்னு சொன்னா அவர் வந்து வழினா காற்று, நீர், நெருப்பு, காற்று, நிலம், சாரி, நீர், நெருப்பு, காற்று, நிலம் அப்படின்ற இந்த நாளை சொல்றாங்களா? வழி முதலாகிய மூன்று, வழியை முதலாக வச்சுக்கிட்டு இன்னொரு மூணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? இல்ல பஞ்சபூதம்னு சொல்லி ஆகாயத்தோட சேர்த்துக்கிறாங்களா? அது சேர்க்காம இருந்தீங்கன்னா பேசிக் எலிமெண்ட்ஸ் வந்து இந்த நாலு தான். ஃபயர், வாட்டர், ஏரு, அப்புறம் லேண்டு. அப்போ இதை சொல்றாங்களா இல்லை வேற எதையாவது சொல்றாங்களான்னு தெரியல. பின்னாடி வந்த சித்த வைத்தியத்துல பூரா சொல்றது இதை தான் சொல்றாங்க, வாதம், பித்தம், கபம் அப்படின்னு மூணு இதை சொல்றாங்க. அப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே ஆயுர்வேதத்துக்கு உள்ள போயிடுது. இதை பூரா அப்படியே மொழிபெயர்த்து வச்சுக்கிட்டாங்க. ஆயுர்வேதம் வந்து வேற ஒண்ணுமே கிடையாது.